ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் Kheema Layer Biryani எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஹைதராபாதி ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம ஒரே டைப் பிரியாணி பண்ணி போர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிரியாணியை ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் குக் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். கீமா சீக்கிரம் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் இந்த பிரியாணியோட ப்ரொசீஜரும் ரொம்ப சிம்பிள். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கீமாவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ கீமா. இதை நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் தனியா பொடி ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 2 tablespoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 45 மினிட்ஸ் இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ பாஸ்மதி அரிசி அளவுக்கு தான் பண்ண போகிறேன். ஒரு குழி கரண்டி அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது தேவையான பிரியாணி மசாலா பேக்கெட்டில் கிடைக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க கீமாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் கீமா ஆட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆனதும் 2 மீடியம் சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கர் வெயிட் போட்டு மூடிக்கலாம். 2 விசில்
வந்தால் போதும்.
இப்போ நம்ம ரைஸ் வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரைஸை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வேக வச்சு வடிச்சுக்கலாம். ஒரு 5 to 7 minutes வேக வச்சா போதும் ரைஸை. இப்போ நம்ம பிரியாணியை லேயர் பண்ணிக்கலாம். நான் பாதி கீமா எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே கீமா மேலே ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் 2 வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாஃப்ரான் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். குங்குமம் பூ போட்டு சூடான பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. திரும்ப பேலன்ஸ் இருக்கிற கீமா இன்னொரு லேயர் ஆட் பண்ணிக்கலாம். கீமா ஆட் பண்ண அப்புறம் நம்ம முட்டையை இந்த மாதிரி பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மேலே வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு லேயர் ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சாஃப்ரான் மில்கை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதே ப்ரொசீஜரை திரும்ப ரிப்பீட் பண்ணலாம். புதினா, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆனியன் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் இந்த மெத்தடை ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். இப்போ பேலன்ஸ் இருக்கிற கீமாவை மேலே ஆட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணாத தவா ஏதாவது இருந்தால் அதை ஒரு 5 மினிட்ஸ் சுட வச்சு வச்சுருக்கேன்னா இதுக்கு மேலே அந்த குக்கரை வச்சுட்டு மூடிட்டு ஒரு வெயிட் வச்சுடுங்க. இப்போது 15 மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். மேலே கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன்னா. இப்போ மூடிட்டு வெயிட் போட்டுட்டு வெயிட் மேலே வச்சுடுங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு வாட்டி நான் எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான ஹைதராபாதி ஸ்டைலில் Kheema Layer Biryani ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.